மாவட்டம் எஸ் எஸ் குளம் ஊராட்சி ஒன்றியம் வெள்ளானைப்பட்டி ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வகித்தார் கவிதா இவர் சில முறைகேடுகளில் ஈடுபட்டதாக புகார்கள் எழுந்த நிலையில் அதன்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த ஊராட்சியில் சிறப்பு அலுவலரால் நிர்வாகம் நடத்தப்பட்டு வருகிறது இந்நிலையில் கடந்த இருபதாம் தேதியன்று அப்பகுதியில் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்ட போது கவிதா மீண்டும் அவர்களுக்கு சாதகமானவர்களை கொண்டு முறைகேட்டில் ஈடுபட்டதாகவும் இதுகுறித்து ஊராட்சி செயலாளரிடம் முறையிட்டால் கவிதாவை சார்ந்தவர்கள் தங்களிடம் தகராறு செய்வதாகவும் கூறி அந்த ஊராட்சியின் வார்டு உறுப்பினர்களான சுமதி வடிவேலு சகுந்தலா தேவி ராஜேஸ்வரி செல்வி ஆகியோர் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் முன்னிலையில் கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர் மேலும் கவிதா தங்களை ஜாதி பெயரை குறிப்பிட்டு இழிவுபடுத்துவதாகவும் தங்கள் மீது பொய்ப்புகாரை புகாரை அளித்திருப்பதாகவும் எனவே அவர் மீது விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டனர் குறித்து பேசிய சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் கவிதா என்பவர் அளித்துள்ள புகார் குறித்தும் அங்கு நடந்தது என்ன என்பது குறித்தும் விளக்கமளிக்க வந்திருப்பதாக கூறினார் மேலும் மாவட்ட ஆட்சியர் இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியிருப்பதாக தெரிவித்ததாக கூறினார் மேலும் அங்கு அவர்கள் அதிகாரத்தை பயன்படுத்துவதாக தகவல்கள் வருவதாக தெரிவித்தார் இந்த மனுவை அளிக்க பகுதியை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் ஒன்றிணைந்து வந்ததால் சிறிது நேரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சலசலப்பு ஏற்பட்டது எஸ் எஸ்குல ஒன்றியம் வெள்ளானப்பட்டி ஊராட்சியில் கடந்த வாரம் அந்த பகுதியை சேர்ந்த முன்னேற்ற கழகத்தினுடைய சார்ந்தவர்கள் மாரதி நென்று மாரதி நகர் என்ற ஒரு பகுதியில் பைப்பு போடுவதற்காக சென்று ஒரு குறிப்பிட்ட அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு மட்டும்தான் பைப் போடுவோம் மற்றவங்களுக்கெல்லாம் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வேண்டியவர்களிடம் மட்டும் அந்த பைப்புக்கான ரசீதுகளை பெற்று அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க இதை அறிந்த அந்த ப கம்பெனிக்காரங்களே எங்கள் அந்த நகர்காரங்க அந்த மாதிரி நகரை சார்ந்த பொதுமக்கள் எங்கள் வார்டு கவுன்சிலரிடமும் துணைத் தலைவரிடமும் அந்த பிரச்சனை அந்த சேர்மன் அவங்களிடமும் அந்த பிரச்சனையை பற்றி அந்த நகரில் இருக்கிறவங்களாம் சொல்லியிருக்காங்க இதையே திங்கக்கிழமை கேட்பதற்கு அந்த ஊராட்சி அலுவலகத்திற்கு அது அலுவலகத்திற்கு சேர்மன் கவுன்சிலர் மற்ற கவுன்சிலர்களும் சேர்ந்துட்டு அந்த துணைத்தலைவர் எல்லோரும் போயிருப்பாங்க போயிருக்காங்க அந்த செக்ரட்டரிக்கிட்ட போய் ஏப்பா இப்படி பண்ணுறீங்க எல்லோரும் அனைவருக்கும் பைப்பு தானே கொடுக்கணும் எப்படி ஒரு சாரருக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லி ஒரு சாரர்கிட்ட இருந்து மட்டும் அந்த ரசீதை இருக்காங்க இது என்ன நியாயம் எல்லாத்துக்கும் கொடுக்கணுமல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க வந்து அவ இவங்க வேண்டாத ஆர்கூமெண்ட் பண்ணி இவங்களை வெளியேற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க முயற்சி பண்ணிவிட்டு இவங்க அடித்ததாகவும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஒரு வழக்கு பதிவு செஞ்சு பண்ணிகிட்ருக்காங்க அது அதுபோக அந்த இடத்திற்கு அந்த உள்ளூரில் தான் சேர்மன் அந்த பகுதியை சேர்ந்தவர் அந்த வாடகை சேர்ந்தவர் அவரும் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தற்போதைய தலைவி என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து கலெக்டர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க இந்த அம்மா தான் இந்த சேர்மன் தான் தலையிட்டு என்ற ரூம்பை பூட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அது வந்து கிடையாது அது பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லி விளக்குவதற்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டு கலெக்டர்கிட்ட மாவட்ட போலீஸ் அதிகாரி கொடுத்துருக்காங்க மாவட்ட போலீஸ் அதிகாரி கொடுத்துருக்காங்களா மாவட்ட ஆட்சித்தலைவரோட கொடுத்துருக்காங்க அது எங்களுக்கு தெரியும் இதை சொல்லிவிட்டு ஊருக்குள்ளே வந்து இருக்காங்க அதை விளக்குவதற்கு உப சேர்மன் அந்த பகுதியில் இருந்த ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் அதே போல் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் அந்த மாறுதி நகரை சேர்ந்த பொதுமக்கள்லாம் வந்து கலெக்டர்கிட்ட அப்படியெல்லாம் நடக்கலை நடந்தது என்ன அப்படிங்கிறது விளக்கம் சொல்வதற்காக என்ன தொகுதி சார்ந்த முறையில் சட்டமன்ற முறை நானும் சேர்மனும் மற்ற உறுப்பினர்களும் அந்த ஊரினுடைய பிரமுகர்களும் வந்து அதை விளக்குவதற்காக வந்திருக்கின்றோம் கரெக்டர் இதை பார்த்து விசாரித்து நல்ல முடிவு எடுப்பதாக கண்டிப்பாக அனைவருக்கும் குடிநீர் ஏற்பாடு செய்து போகிற அனைவருக்கும் கொடுக்கணும் ஒரு சாருக்கு மட்டும் கொடுத்து ஒரு சாருக்கு கொடுக்காமல் இருக்கக்கூடாது அதற்கான நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கின்றேன் மற்ற விஷயங்கள் நீங்கள் சொன்னதில் கவனமுடன் விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க அதுதான் முன்னாடிதான் சொன்னாங்க